அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் Maamiyar Marumagal Samayal Galatta. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி சட்னி பார்க்க போகிறோங்க. வெறும் கொத்தமல்லி வச்சு சட்னி செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதை நான் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துருக்குறேங்க. அப்போ தான் பத்தும் நம்மளுக்கு. கொத்தமல்லி சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு நான் காமிக்கிறது க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், கொத்தமல்லி சட்னிக்கு வந்து இப்போ வானல் வச்சாச்சு. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கல்லெண்ணெய்ங்க, இது கோல்டு வின்னரு, இது செக்கெண்ணெய் நல்லெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய், இது தேன். நான் எல்லாம் லைனாக வச்சுருப்பேங்க. இது ஏற்கனவே இது மிளகா வறுத்தது, மோர் மிளகா வறுத்த எண்ணெய் இதில் இருக்குது. நம்ம கல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க, நிறையா தேவையில்ல, போதுங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவுமே தேவையில்லைங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் காமிச்சிட்றேன். கொத்தமல்லி ஒரு கட்டு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேங்க. தேங்காய் 2 நெல்லிக்காய் சைஸு துருவின தேங்காய்ங்க. எதுனாலும் சரி கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, மிளகாங்க. இது காரம் இல்லை, உங்கள்கிட்ட ஏற்கனவே கேரட்டு முள்ளங்கி சட்னி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது சுத்தமாக காரம் இல்லை, இல்லைன்னா 5 மிளகா போதும், கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு கல்லுப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. 2 பல்லு பூண்டு என்கிட்ட இல்லை. சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம். அப்புறம் இதுக்கு தேவையான சர்க்கரைங்க. இவ்வளோ சர்க்கரை நம்ம போட போகிறதில்ல, சும்மா கொஞ்சோண்டு நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பிஞ்சு பாருங்க, இவ்வளோ போட்டால் போதுங்க. கலர் மாறாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. சர்க்கரை அதிகம் போடக்கூடாது, ஒரு சும்மா கொஞ்சம் இப்போ காமிச்ச அளவு போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சின்ன வெங்காயம் வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினா போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க இதுக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் வாரத்தில் 2 முறை இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. 10 நிமிஷத்து வேலை தான்.
பாருங்கள், இதில் வந்து குதிரவாளி அரிசி, குதிரவாளியில் வந்து பாசிப்பருப்பு போட்டு வெண்பொங்கல் செஞ்சுருக்கிறேன். முட்டை வெந்துட்டுருக்குது ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வந்து சட்னி, இது ஒயிட் ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து பாலுங்க, பசும்பால். அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சு பாருங்கள், போதும். இப்போ வரமிளகாய் ரெண்டே நிமிஷங்க. வரமிளகாய் வதக்கணுன்னா பாருங்கள், சீக்கிரமாக வறுபட்டுருச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்குது. அடுத்தது தேங்காய் துருவலுங்க. தேங்காய் துருவல் போட்ட உடனே கல் உப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது புளி. இந்த மாதிரி ஓடு இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, நான் எடுக்கலை, எடுத்துட்றேன். ஓடு, இந்த புளிக்குள்ளே இருக்கிற அந்த கொட்டை அதெல்லாம் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. சர்க்கரை நம்ம கடைசியாக போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், சும்மா 2 நிமிஷம் வதக்கினா போதும். அடுத்தது கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. பாருங்கள், போட்டோம்னா எப்படி குட்டியாக ஆயிரும், கொஞ்சமாக ஆயிரும் பாருங்கள். பாருங்கள், வதங்கிருச்சு, போதும் வதக்கினது. பாருங்கள், சர்க்கரை இவ்வளோ தான் போடணும். பாருங்கள், அவ்வளோதாங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், இருங்க. சட்னி அரைச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், கலர் மாறாமல் அப்படியே ரொம்ப டேஸ்ட்டுங்க. இது ஒன்றுமே நம்ம போடல, பார்த்தீங்கல்ல, 2-3 பொருள் தான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும், இட்லிக்கு, தோசைக்கு, களிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா கலர் மாறாது. இந்த சர்க்கரை போட்டோம் இல்லைங்களா கொஞ்சமாக, அதனால நம்ம கலர் மாறாதுங்க. எவ்வளோ சட்னி கிடச்சிருக்குது பாருங்கள் நமக்கு. தோசைக்கு, களிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். குதிரவாளி அரிசி வெண்பொங்கல் செஞ்சாச்சு. நெய் ஊற்றிருந்தாங்க, அதுதான் மேலே தெரியுது. கொஞ்சம் நெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் குலைவாக இருக்கணுங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இறுகிருங்க. எனக்கு கொஞ்சம் இதுக்கு நெய் பிடிக்குங்க, அதனால தான் நெய் போட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து இது கெட்டித்தன்மை வந்துடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் நம்ம லேட்டாகி சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ஆ வாமா நித்யா. இப்போ சட்னி வச்சுக்கலாம். பக்கத்தில் சாப்பிட்டு காட்டுறேன் இருங்க. நித்யா, அந்த கருவேப்பிலை உருவி இருக்கன்னு உக்காந்து உருவி ஒரு டப்பாவில் போட்டுருவ. கொத்தமல்லி நான் ஆஞ்சிட்டேன், அந்த கருவேப்பிலை மட்டும் நீ உருவிடு. ரொம்ப டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. இந்த குதிரைவாலி பாசி பருப்பு பொங்கலுங்க. ஜீரகம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, நெய், எண்ணெய்ங்க, அவ்வளோதான் இதுக்கு. பாருங்கள், இந்த சட்னி கூட வச்சு சூடாக இருக்குது, ஆறட்டுங்க. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். களிக்கு சாப்பிடுங்க, தோசை இட்லிக்கு சாப்பிடுங்க. இந்த மாதிரி குதிரைவாலி அரிசியில் வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ ருசிங்க. அப்படியே வெறும் சட்னியே சாப்பிட்டணும் போல் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ப்ரெட்டெல்லாம் சாண்ட்விட்ஜ், ப்ரெட்டு டோஸ்டெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மாமியார் மருமக சமையல் கலாட்டாவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வணக்கங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.